ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவிர பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசுப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுநலைகள் அறுவடை செய்யப்பட்டு இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று களிங்கமுடையான்பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசுமுள் தானம் வழங்கப்பட்டது பசுமுள் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குரூப் ஒன் தக்ஷ்ணாமூர்த்தி பவானி தர்ஷ்வின் ஜகன் வரோனிகா ஹேமநாதர் ஜீவலதா ராமசாமி மகேஸ்வரி சாவித்ரி விஜயன் ஹேமலயன் சுரேஷ் காயத்ரி குமார் ஹேமமாலினி தியாகராஜன் தனலக்ஷ்மி முனுசாமி மற்றும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடியிலாசாரின் திருவடியை பணிந்து பூஜித்து கொள்கிறோம் பசும்பொருள் தானத்திற்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம்